அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு சஞ்சாரங்களின் படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும் தெளிவாகவும் விரிவாகவும்

பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குருபகவான் அதிசார பெயர்ச்சியாகி படகராசியில் உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம மனையில சுக்கரன் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியாமனையில இருக்கும் துலாம் ராசியில செவ்வாய் தனிச்ச சஞ்சாரம் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாவார் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர் இருந்து துலாம் ராசிக்கு இங்க செவ்வாய் சூரியன் புதன் மூன்று துலாம் ராசியில இருக்கும் அடுத்து எட்டாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கரன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னியாமனையில நீச்சமாகும் அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி விருச்சக ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் மேஷராசிய பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று நான்காம் நான்காம் பாதங்கள் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி செவ்வாய் பகவான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மாதம் முழுவதுமே செவ்வாய் ஓரளவுக்கு சாதகமான நிலையில தான் இருக்கார் சமசப்தம வீடான ஏழாம் இடத்துல இருக்கார் இது ரொம்ப நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு சிந்தனை தெளிவு சிறப்பா இருக்கும் புத்தி தெளிவு எந்த கலக்கமும் இல்லாம தெளிவா ஒரு முடிவெடுத்து தெளிவான பாதையில பயணம் பண்றதுக்கு இது சாதகமான காலகட்டம் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில தயக்க நிலைங்கிறது இருக்கும் நிலை அதிகமா யோசிக்கிற தன்மைய அந்த மூன்றாம் இடத்து குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார் வக்கர சனி பனிரெண்டாம் இடத்துல வக்கர சனி நடக்கிறதுனால ஏழரை சனியுடைய பாதிப்பு பெரிய அளவுல உங்களுக்கு இருக்காது இந்த மாதத்துல சுக்கரன் ஐந்தாம் இடத்துல கேதுவோட இணைந்த நிலையில இருக்கார் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது நல்லது இந்த மாதத்துல நிறைய விஷயங்கள் அது வேணும் இது வேணும் இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள் இல்லாம இப்போதைக்கு எனக்கு தேவை மன நிம்மதி மன நிறைவு அது மட்டும் போதும் அப்படின்னு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் எதிர்பார்ப்புகள் உடைபடும்போது போது நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்களை தாண்டி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு டிஃபால்ட்டாவே ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் அடுத்து ரெண்டு ஏழுக்குரிய ஒரு கிரகம் சுக்கரன் ஐந்தாம் இடத்துல கேதுவோட இணைகிறார் பேச்சுவார்த்தைகளில் நீங்க நிதானமா இருக்கணும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு எங்கேயும் மாட்டிக்க கூடாது குடும்பத்துல பராமரிப்பு சார்ந்த விஷயங்கள் தேவைப்படும் அடுத்து வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா ஏற்கனவே ஏழு லட்ச செவ்வாய் ஏழாம் அதிபதியோட கேது இணைவு வாழ்க்கை துணை சார்ந்த எண்ணங்கள் இந்த காலக்கட்டத்துல அதிகமா வரும் அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னா இந்த மாதத்தில் சுக்கரன் நீச்சமாக போறார் கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கரன் மாத பிற்பாதியில் நீச்சமாக போறார் இந்த அமைப்பு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது சார்ந்த எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத முதல் பதிமூன்று நாட்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த முதல் பதிமூன்று நாட்களுக்குள்ள திருமண முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம் அப்படி இல்லைனாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கரன் நீச்சம் மாறார் அது அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயம் கிடையாது அதனால பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு முக்கியமான முடிவுகள் குறிப்பா திருமணம் சார்ந்த முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது அடுத்து குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்துல கேது ஏழாம் அதிபதி நீச்சமாக அமைப்பு குரு மூன்றாம் இடத்துல இருந்து அதிசார பயிற்சி யாரார் அதனால இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்தில் சுப செய்திகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் குரு உச்சமாக கூடிய அமைப்பு அதிசார பயிற்சிக்கு பிறகு ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலுமே தடை தாமதத்துடன் கூடிய குழந்தை பாக்கியம் சுப செய்திங்கிறது நிச்சயம் இருக்கும் குரு அதிசாரத்துக்கு வரதுனால மேஷ ராசிக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில திடீர் மகிழ்ச்சியை கொடுக்கும் ரொம்ப நாளா தடைப்பட்ட சுப காரியங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த மாதத்துல குழந்தைகள் சார்ந்த மன வருத்தம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது முரண்பாடுகள் குழந்தைகளோட ஒரு சிலருக்கு மன வருத்தம் இந்த மாதிரி ஏற்படலாம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம்

ஏழாம் இடத்துலையும் செவ்வாயோட சூரியன் புதன் இணைவெல்லாம் இருக்கு அதனால இந்த மாதம் முழுவதுமே படிப்பு சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டம் இது புதாதித்ய யோகம் சிறப்பான அமைப்பு புதுசா ஒரு விஷயங்களை கத்துக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலுமே நண்பர்களால ஆதாயம் இருக்கும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் உங்க நண்பர்கள் சார்ந்த வகையிலயோ அல்லது குடும்பம் சார்ந்த வகையிலயோ கிடைக்கும் கல்வி சார்ந்த இருக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியா வரக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கார் குருவும் அதிசார பயிற்சியில் இருக்கார் நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பணியிட மாற்றம் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுறது உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணுங்கிற எண்ணம் வர்றது இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா செவ்வாயுடைய பார்வைங்கிறது பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது பத்தாம் அதிபதியும் வக்ரகதி குரு பகவானும் அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்தில் உச்ச இந்த காம்பினேஷன்லாம் வரதுனால நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்தில் மாற்றங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவே இருக்கும் ஆனாலும் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயங்களை விட வேண்டாம் ஆல்ரெடி நீங்க ஒரு நல்ல வேலையில இருக்கீங்க அப்படின்னா அதையே கண்டினியூ பண்ணுங்க அவசரப்பட்டு மாற்றம் பண்ணி தொழில் உத்தியோகத்துல சில ட்ரபிள்ஸ் நீங்களே ஏற்படுத்திக்க வேண்டாம் புதிய வேலை மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பழைய வேலையை விடுறது உங்களுக்கு நல்லது உத்தியோகம் சார்ந்த மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும் சற்று பிரெஷரான ஒரு அமைப்பை உத்தியோக ரீதியாக கொடுக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது உங்களுக்கு நல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்து ராகு உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சிறப்பான காலகட்டம் இது பெரும்பாலும் பொருளாதாரத்துல எந்தவித ட்ரபிளும் இருக்காது ஒரு சிலருக்கு கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் புதன் புதனும் இந்த மாதத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்டுல இருக்கார் மாதம் முற்பாதியில ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதுனால கடன் சுமைய சற்று அதிகப்படுத்தி காட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் மற்றபடி பொருளாதார ரீதியா பெரிய அளவுல குழப்பங்களோ சிரமங்களோ இந்த காலகட்டத்துல இருக்காது எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க சமாளிக்கிறதுக்கான ஒரு கெபாசிட்டி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் உச்ச உச்சகுரு வரப்போறார் அதுவும் அதிசாரமா பயிற்சியாக போறார் மன ரீதியா ஒரு சில நிம்மதியான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கும் மனம் உடல் ஆரோக்கியம் இதுல சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி அஷ்டமஸ்தானத்துல போய் ஆட்சி ஆயிடுவார் லக்னாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு போறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் அதே மாதிரி ஆறாம் இடம் இந்த மாதம் முழுவதுமே ஆக்டிவா தான் இருக்கும் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமா கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஓவரா யோசிக்கிற தன்மை ஒரு சிலருக்கு இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு தூக்கமின்மைங்கிற பிரச்சனையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் ஆக்டிவா இருக்கிறதுனால உங்க கால் பகுதி ஆதம் சார்ந்த பகுதி இதிலெல்லாம் வலிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு நரம்பு சார்ந்த உபாதைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் ஒரு சிலருக்கு மேலோட்டமாக வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டாலே இந்த மாதத்தில் சுபத்துவமான வளர்ச்சியை கொடுக்கும் கோபத்தை சற்று குறைச்சிக்கணும் ரொம்ப ப்ரெஷரை ஏற்றிக்கிறது ரொம்ப கோபப்படுறது மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறேங்கிறதுக்காக அதிகமாக வாக்குவாதம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அதனால் கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்களை அதிகமாக ஈடுபடுத்திக்கோங்க அது கூடுதல் சுபத்துவமான வளர்ச்சியை கொடுக்கும் ஓவராலாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்திக்கணும் இந்த ரெண்டையும் நீங்கள் பாசிட்டிவாக நகர்த்தினாலே இந்த மாதம் உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவாக மாறிடும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்